வணக்கம் மக்களே. ரோஹித் எதுக்கு முதல்ல ஓய்வு பெறணும், நீங்க எதையுமே காதுல வாங்கிக்காதீங்க ரோஹித் அப்படின்னு ரொம்பவே அதிரடியா பேசியிருக்காரு டிவில்லியர்ஸ். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பியன்ஸ் டிராபி தொடர வென்ற இந்திய அணி கேப்டன் rohit sharma ஒரு நாள் cricket போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெறுவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா ஓய்வு பெறும் பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படின்னு rohit sharma திட்டவட்டமா சொல்லிட்டாரு. இந்த நிலையில rohit sharmaவுக்கு ஆதரவா தென்னாப்பிரிக்க cricket அணியோட முன்னாள் கேப்டன் டிவில்லியர்ஸ் கருத்து ஒண்ணு தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, மற்ற கேப்டன்களின் வெற்றி சதவீதத்தையும் rohit sharmaவோட வெற்றி சதவீதத்தையும் ஒப்பிட்டு பாருங்க. rohit sharma கிட்டத்தட்ட 74% போட்டிகளை வெற்றி பெற்றிருக்காரு. இது மற்ற கேப்டன்களை விட மிகவும் அதிகம். rohit sharma தொடர்ந்து விளையாடினா ஒரு நாள் போட்டியில விளையாடின சிறந்த கேப்டன் அப்படின்ற பெயரை அவர் தான் பெறுவாரு. rohit sharma ஏற்கனவே தாம் ஓய்வு பெற போவதில்லை அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. எதுக்காக முதல்ல அவர் ஓய்வு பெறணும்? அவர் கேப்டனா மட்டும் இல்லாம பேட்ஸ்மேனாவும் சிறந்த ரெக்கார்ட்ஸ கையில வச்சிருக்காரு. சாம்பியன்ஸ் டிராபி இறுதி போட்டியில 83 பந்துகள் எதிர்கொண்டு 76 ரன்கள் சேர்த்திருக்காரு. இதன் மூலமா இந்திய அணிக்கு நல்ல தொடக்கம் அமைஞ்சிருக்கு. அவர் போட்ட அடித்தளத்தால தான் இந்தியா அந்த போட்டியில வெற்றியும் பெற்றிருக்காங்க. அதுவும் கடும் நெருக்கடிக்கு மத்தியில rohit sharma எப்படி அதிரடியை காட்டி இருந்தாரு அப்படின்றத நீங்க பாத்தீங்க தானே. இதனால rohit sharmaவுக்கு ஓய்வு பெற வேண்டும் அப்படின்ற ஒரு காரணமே கிடையாது. அவருடைய ரெக்கார்ட்ஸே அவரை பத்தி பேசும். rohit sharma ஒரு நாள் போட்டியில தொடக்கத்தையே மாற்றிட்டாரு. முதல்ல rohit sharmaவோட ஸ்ட்ரைக் ரேட் பவர் பிளேல கம்மியா இருந்துச்சு. ஆனா 2022ஆம் ஆண்டுக்கு அப்புறமா அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 115 அப்படின்ற அளவுல பவர் பிளே கட்டத்துல உயர்ந்துச்சு. இதுதான் நல்ல வீரர்களுக்கும் மிக சிறந்த வீரர்களுக்கும் உள்ள வித்தியாசம். தனிப்பட்ட முறையில நம்மளோட விளையாட்டை மெருகேற்றிக்கிட்டே இருக்கணும். அது முடிவுக்கு வரவே வராது. சில விஷயத்த நாம எப்பவும் கத்துக்கிட்டே இருக்கணும், எப்பவுமே முன்னேறிக்கிட்டே போயிட்டு இருக்கணும். இந்திய ரசிகர்களா நீங்க rohit sharmaவை நினைச்சு பெருமைப்படணும். ஏன்னா அவரு பல சவால்களை சந்திச்சுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஒரு வீரரோட ஃபார்ம் எப்பவுமே ஏற்ற இறக்கமா தான் இருக்கும், எப்பவுமே உயர்ந்தே இருக்காது. அதே மாதிரி எப்பவுமே தாழ்ந்துமே இருக்காது. சரியான நேரத்துக்கு அவங்க ஃபார்முக்கு வருவாங்க. அப்படிதான் இப்ப rohit sharmaவும் ஃபார்முக்கு வந்திருக்காரு. ஆனா பெரிய போட்டிகள்ல அவங்க தான் அணியை முன்னின்று நடத்துவாங்க அப்படின்றத நீங்க நினைவுல வச்சுக்கணும் அப்படின்னு டிவில்லியர்ஸ் rohit sharmaவுக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காரு. டிவில்லியர்ஸோட இந்த கருத்துக்கு இந்திய ரசிகர்கள் மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருக்கக்கூடிய cricket ரசிகர்களும் ஆதரவு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.